வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் 8 தமிழுக்கான ஐ லோகோ நேற்று ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ரோமோவோட வரவேற்பு எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கா, நெகட்டிவாக இருக்குது, விஜய் சேதுபதியை பற்றி என்ன சொல்ல வராங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க மக்களே. ஸோ இது ஒரு ஆனஸ்டான ஒப்பீனியன், நீங்கள் சொல்லுங்கள் இந்த ஐ லோகோவோட விஜய் சேதுபதியோட ப்ரோமோவை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களுக்கு இதை பார்த்தோன்னே உங்களோட கருத்து என்ன அப்படின்றத ஆனஸ்டான ஒப்பீனியன் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஸோ என்னோட ஒப்பீனியனும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ இந்த ஐ லோகோ ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க, எப்படா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே. கிட்டத்தட்ட ஒரு நியர்லி ஒரு 2 வீக்ஸாக மக்களோட எதிர்பார்ப்பு நேற்று நிறைவேறிச்சு. ஸோ அது எல்லாருமே மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏற்றுட்டாங்க. ஃபைனலாக பிக் பாஸ் வரப்போகுதுப்பா, இன்னும் ஒரு மாசத்துல பிக் பாஸ் வரப்போகுதுப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லா மக்கள்கிட்டயுமே வந்திருக்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி ஓஸ்டா வந்து மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அதோடைய ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம அந்த ப்ரோமோ கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்லேயே தெரியுது. ஸோ மக்கள் செல்வனான விஜய் சேதுபதி நம்மளில், ஸோ மக்கள் நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆளாக வந்திருக்காரு, அவர் நல்லா பண்ணுவார்ப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ரெஸ்பான்ஸும் சரி, விஜய் சேதுபதி ஓஸ்டா அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து நிறைய சப்போர்ட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதியும் ஸோ என்னோட புது ஜேர்னி தொடங்குது, so exciting to meet your Bigg Boss அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வரவேற்பை எந்த ரீதியில் விஜய் சேதுபதி சார் பயன்படுத்துறாருன்றது தான் ரொம்ப மெயினான முக்கியம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை தவிர்த்து இதுல அந்த ப்ரோமோ கீழே வந்து விஜய் சேதுபதிக்கு பயங்கரமான வரவேற்பு இருக்கு, ஆனா அந்த லோகோக்கு வரவேற்பு இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இல்லை மக்களே. பிக் பாஸ் சீசன் 8 லோகோ வந்து அடிமட்டமான லோகோ அப்படின்றத மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அது லைட் கலரா இருந்தாலும் லைட்டா இருக்கே தவிர மிகப்பெரிய இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணல. மற்ற சீசன்ஸை மாதிரியோ இல்லை அதர் லாங்குவேஜஸ் லோகோ மாதிரியோ ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகல. ஒரு சில கமெண்ட்லாம் பார்த்தேன், என்னடா தூர்தர்ஷனோட லோகோலாம் போட்டிருக்கீங்களா, என்னடா பழைய ட்ரெண்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. என்ன சிமெண்ட் கலர், அப்போ சிமெண்ட்ல வீடா அப்படின்ற மாதிரிலாம் கூட சில பேர் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்க்க முடியுது. பட் லோகோ வந்து சிம்பிளா இருக்குது, அவ்வளவுதான். அது ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் வந்து ஒரு ஆஸ் ஏ பிக் பாஸ் வியூவரா சரி ரிவ்யூவரா சரி அது ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் என்னை பொறுத்தவரையும் கிரியேட் பண்ணலை அப்படின்றத யதார்த்தம். ஃபர்ஸ்ட் சீசனோட லோகோவை அப்படி எக்ஸாக்டா சின்ன ஒரு 2-3 மாடுலேஷன் பண்ணி வச்சா எப்படி இருக்குமோ அதுதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பிக் பாஸ் வியூவர்ஸுக்கு வந்து அந்த லோகோ ஏற்றுக்கூடிய மனப்பான்மை இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. எல்லாரும் விஜய் சேதுபதியை கொண்டாடினாங்களே தவிர ஒருத்தர் கூட அந்த லோகோ நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்ற மாதிரி அந்த கமெண்ட்ல ஒருத்தருமே போடல, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த லோகோவோட நிலைமை இந்த நிலைமையில தான் இருக்கு. ஸோ லோகோவே எப்படி இருக்கே, அப்போ சீசன் எப்படி இருக்கும், அப்போ கண்டஸ்டன்ஸ் எப்படி இருப்பாங்க, வீடு எப்படி இருக்கும்ன்ற மாதிரி அடுத்த கட்ட கேள்விகள் வருது. ஸோ லோகோ இப்படி தான் இருக்கு, மேபி சீசனாவது நல்லபடியாக பண்ணிருங்கடா, லோகோ மாதிரி சீசனையும் முடிச்சு விட்றாதீங்கடா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த லோகோ பார்த்த உடனே சீசன் மேலே இருக்கிற எதிர்பார்ப்பே கம்மியாயிருச்சு அப்படின்றதான் பாயிண்ட். நான் 2-3 பேர்கிட்ட பேசும்போது கூட ஓப்ஸ் இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அடி வாங்கிருச்சு அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அந்த லோகோவே எப்படி இருக்கும்போது, ஹவுஸ் எப்படி இருக்கும் போது, அதுவும் தண்டமாக தான் இருக்க போகுதுன்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த ஹவுஸோட ப்ரோமோ இல்லை விஜய் சேதுபதியோட மெயின் ப்ரோமோ வரும்போது அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, நம்ம என்ன அதில் டீகோட் பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ப்ரோமோ எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஸோ புதன்கிழமை ரிலீஸ் ஆச்சா, 4ஆம் தேதி புதன்கிழமை ரிலீஸ் ஆச்சா, அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதினா 11ஆம் தேதி அடுத்த புதன்கிழமை, இல்லை 11ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி 11 to 14 அந்த டேட்டுக்குள்ள வந்து அந்த மெயின் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிரும். இது டீசர்னு வச்சுக்கலாம், அது ட்ரைலர் வச்சுக்கலாம். ஸோ ட்ரைலர் வந்து பிக் பாஸ் ட்ரைலர் 11ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதிக்குள்ள ட்ரைலர் ரிலீஸ் ஆகிரும். வித்தின் 10 டேஸ், அந்த 10 டேஸ்க்குள்ள ரிலீஸ் ஆயிரும் அப்படின்றது தான் என்னோட எதிர்பார்ப்பு. அதுதான் ஒரு பேட்டர்னாக இருந்திருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். ஆனால் சரி, ப்ரோமோ டீசர் இதெல்லாம் ஓகே. ஸோ பிக் பாஸ் ஹவுஸ் ஒரு வேளை எப்படி இருக்க போகுது, டபுள் ஹவுஸா இல்லை சிங்கிள் ஹவுஸா அப்படின்னு கேட்கும்போது நான் அந்த லோகோ பார்க்கும்போது டபுள் ஹவுஸாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எதாக இருந்தாலும் நம்ம அந்த ட்ரைலர் வந்தால் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லை சிங்கிள் ஹவுஸ் தானா இருந்தால் சந்தோஷங்க, ஆனால் டபுள் ஹவுஸாக இருந்தால் வருத்தங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். டபுள் ஹவுஸாக இருந்தால் டாஸ்க் கிடையாது, சிங்கிள் ஹவுஸாக இருந்தால் ஏகப்பட்ட டாஸ்க் இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கும். ஸோ அதனால் வந்து சிங்கிள் ஹவுஸாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம். ஓகே, அதை தவிர்த்து ஸோ இப்போ ஐ லோகோவே இப்படி இருக்கே, பிக் பாஸ் சீசனையும் சொதப்பிட்டாங்கன்னா எப்படி அந்த சீசனை வந்து நல்ல ரீதியில் எடுத்துகிட்டு போனோம்னா பிக் பாஸ் டீம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 3 விஷயம் இருக்குங்க. இந்த 3 விஷயத்த பண்ணால் பிக் பாஸ் டிஆர்பியும் சரி இந்த சீசனை ஹிட் பண்ணலாம். ஆனால் அந்த மூணு விஷயத்துல எது சொதப்பினாலுமே பிக் பாஸோட டிஆர்பியும் சரி அது எல்லாமே அப்படியே படுத்து விடும் ஐயா அப்படின்றது தான் பாயிண்ட் நம்பர் 1. அதில் 3ல 1வது நம்பர் வந்து என்னன்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ். ஸோ இந்த பிக் பாஸை பொறுத்தவரையும் கண்டஸ்டன்ஸ் தான் மெயின். ஓகே, கிட்டத்தட்ட கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து கண்டென்ட் வர்றதை வச்சு தான் இவங்க வந்து அடுத்த கட்ட நகர்வே நடக்கும். ஸோ பிக் பாஸுக்கு எந்த மாதிரி நம்ம கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் கான்ட்ரவர்சியான கண்டஸ்டன்ஸாக இருக்கலாம், பிக் பாஸ் நல்லா படிச்சுட்டு வந்த கண்டஸ்டன்ஸாக இருக்கலாம், இல்லை பிக் பாஸுக்காகவே போராடிட்டு இருக்க கண்டஸ்டன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணா சூப்பர். அதை தவிர்த்து நாங்க எங்க சேனலோட ப்ராடக்டை எடுப்போம், எங்க விஜய் டிவில சும்மா இருக்கியாடா, வாடா ஒரு ஷோ போகுது, வந்துரு வந்துரு, விஜய் டெலிவிஷன்ல இந்த ஷோ போகுது, நீ ஃப்ரீயா இருக்கல, பிக் பாஸ்ல போய் சும்மா இரு, வீட்டுல இருக்கிறது அந்த வீட்டுல போய் இருப்பா அப்படின்ற மாதிரி விஜய் டிவி கோட்டான்ற கேட்டகரியில பல பேர் எடுத்து போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டா சில பேர் கேமே புரியாம போன சீசன் வினுஷா, அப்புறம் சரவணன் விக்ரம், இந்த மாதிரி கேட்டகரியில எதுக்கு இந்த ஷோக்கு வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னே தெரில, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுல பிக் பாஸ் தெலுங்குல பண்ண மாதிரி இந்த ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா அதுல பிரைஸ் மணி ஜீரோன்னு சொல்லிட்டாங்களே, அப்ப மிக்சர்லாம் வந்து மிக்சர் துணுட்டே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்க கேம் விளையாடினா மட்டும் தான் பிரைஸ் மணி ஏறும். அந்த மாதிரி ஒரு கான்செப்டை கூட இம்ப்ளிமெண்ட் பண்றேங்க. தயவு செய்து இந்த மிக்சர் கேட்டகரி இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் செலக்டே பண்ணாதீங்க. குறிப்பா விஜய் டிவி கோட்டா கண்டஸ்டன்ஸ் தேவையே இல்லை. அதை விட்டுட்டு நல்ல பயங்கரமா பிக் பாஸுக்காகவே இருக்கிற கண்டஸ்டன்ஸை தேடி பிடிச்சி ஒரு 15 பேர் உள்ள போடுங்க, பயங்கரமா இருக்கும். இது நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணிட்டா மட்டும் போதாது, அடுத்தது என்ன டாஸ்க் கொடுக்கணும். நீ கண்டஸ்டன்ஸ் செலக்ட் பண்ணிட்டு பாலை வச்சு உருட்டி விளையாடுங்கப்பா, கத்தி கத்தி கேப்டனை செலக்ட் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா எங்கேயா கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், எங்கேயா சண்டை வரும், எதுவுமே நடக்காது. என்ன பண்ணணும் நீங்க, மொதல் நாளே வந்து ஓப்பன் நாமினேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வைங்க. ஓப்பன் நாமினேஷன் எப்படி தெலுங்குல அடிச்சுக்கிறாங்களோ இங்கே பயங்கரமா அந்த மாதிரி அடிப்பாங்க. மொதல் வாரமே ஒரு பிசிக்கல் டாஸ்க், பயங்கரமான ஒரு டஃப்பான பிசிக்கல் டாஸ்க் கொடுங்க. ஸோ ரெண்டாவது பொறுத்தவரையும் டாஸ்க் மேட்டர்ஸ். கிரியேட்டிவ் டீம் எந்த மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி டாஸ்க்கை வச்சு இங்கே புஷ் பண்ணுறாங்க அப்படின்றது இருக்கு. ஸோ மொதல் வாரமே வந்து ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கை வச்சோன்னா அப்பயே ஃபயர் அப் ஆயிரும். ஸோ ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சோன்னா ரெண்டு டீமாக பிரியும், அப்போ வந்து கொஞ்சம் வயலன்ஸ் வரும், சண்டை வரும்னும் போது அப்போ உங்கள் பிரிவினை கண்டென்ட் ஹெவியாக ஆகும். ஸோ அந்த வகையில் மொதல் வாரம் வந்த உடனே மொதல் நாள் ஓப்பன் நாமினேஷன், ரெண்டாவது நாள் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க், இப்படி வச்சாங்கன்னா டிஆர்பி டப்பு டப்பு டப்புன்னு என்னப்பா மொதல் வாரமே பயங்கரமா போகுதுப்பா பார்க்கலாமேப்பா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் மேலே ஓப்ஸ் இல்லாதவங்க கூட இதை பார்த்தோன்னா ஓ பயங்கரமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஓப்ஸ் வர வைக்கலாம். ரெண்டாவது இதை பண்ணணும், பண்ணலன்னா எம்பளி வேஸ்ட் அப்படின்றது. சரி, ரெண்டு முடிஞ்சிருச்சு. மூணாவது கட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ முதல்ல கண்டஸ்டன்ஸ் வந்துட்டாங்க, ரெண்டாவது டாஸ்க்லாம் வச்சு பயங்கரமான சண்டை கான்ட்ரவர்சி இதெல்லாம் உருவாயிருச்சு. அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குற நபர் யாரு? வீக்கெண்டோட ஹோஸ்ட் தானே Vijay Sethupathi சார் தானே. அவர் வீக்கெண்ட்ல எப்படி ஹோஸ்ட் பண்றாரு? ஏன்னா நிறைய கான்ட்ரவர்சி, ஒரு கான்ட்ரவர்சிக்கான முடிவு தான் வீக்கெண்ட்ல தெரிய போகுது. அதை வந்து Vijay Sethupathi சார் பயங்கரமா அட்ரஸ் பண்ணி கொஞ்சம் அவருடைய ஸ்லாங்ல வந்து கோவப்பட்டு சில விஷயங்கள்லாம் பயங்கரமா ஹேண்டில் பண்ணாருன்னா மக்கள்கிட்டயும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். எப்பா சூப்பர்ப்பா, நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், Vijay Sethupathi வந்து நச்சுன்னு நாலு கேள்வி கேட்பாரு, மக்கள் நினைக்கிற கேள்வி கேட்கிறாருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த மக்கள் மனதுல பதிய வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், எல்லா மக்களும் பார்ப்பாங்க, பயங்கரமா பண்ணுவாங்க அப்படின்றது தான். ஸோ அந்த கேட்டகரியில இது ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு கண்டஸ்டன்ஸு, ரெண்டாவது டாஸ்க்கு, மூணாவது Vijay Sethupathi. மக்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் Vijay Sethupathi கேட்டாரு, அது அங்கே ரெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா மக்களுக்கும் நம்பிக்கை வரும். ஓகே, நம்ம நினைக்கிறது வீட்டுக்குள்ள நடக்குது. ஏன் கமல் சார் மேல அந்த அதிருப்தி வந்துச்சு போன சீசன்? ஸோ நம்ம நினைக்கிறது ஒன்று, மக்கள் நினைக்கிறது ஒன்று, கமல் சார் பேசுறது ஒன்றுன்ற மாதிரி ரெண்டு டிஃப்ரெண்ட் கான்ட்ரவர்சியாக இருந்ததால தான் நிறைய விஷயங்கள், குறிப்பாக வந்து கமல் சார் அந்த அரசியல் ரீதியாக கனெக்ட் பண்ணி பேசுறதால பல விஷயங்கள் வந்து அவர் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ மக்களோட எதிர்பார்ப்பை பேசினா மக்கள்கிட்டயும் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், இந்த ஷோவோட டிஆர்பியும் ஏறுன்றதான் என்னோட எதிர்பார்ப்பு. அதை தவிர்த்து யூடியூப்ல என்னென்னலாம் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க Vijay Sethupathi சாருக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். சில பேர் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பிக் பாஸ் இசையை கேட்டாலே நமக்கு ஞாபகம் வருவது கமல் சார் தான், இப்போ எப்படி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பாங்க, என்னை பொறுத்தவரையும் அது உண்மைதான். பிக் பாஸ் அந்த மியூசிக் போட்டவொடனே எனக்கு ஞாபகம் வர்றது வந்து கண்டிப்பா கமல் சார் தான், மாற்றுக்கிறதே இல்லை. முதல்ல யார் இப்போ வந்தாலுமே சரி, அந்த இசைக்கு ஏற்ற நபரா கமல் சார் தான் தெரிவாரு. எத்தனை பேர் வந்தாலும் அவரை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்றது யதார்த்தமான உண்மை. இதை அக்செப்ட் பண்ணி தான் ஏற்றுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நடத்தவர், ஐ மீன் என்ன, நடத்துறவங்களை விட இதை திட்டமிடுபவர்களுக்கு தான் நிகழ்ச்சியின் வெற்றி உள்ளது. தயவு தாண்டாட்சியம் பார்க்காமல் அதிரடியாக டாஸ்கள் மட்டுமே கொடுக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான், தயவு தட்சணை எல்லாம் பார்க்க வேணாம்ப்பா, பயங்கரமான டாஸ்க்கை கொடுங்க. டாஸ்க்கெல்லாம் வந்து யாருக்கும் பார்ஷியாலிட்டி பார்க்காத வச்சு செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி வச்சு செய்யினாங்கன்னா நல்லா டிஆர்பி கிடைக்கும், மக்கள்கிட்ட என்கேஜ்மெண்ட் கிடைக்கும்ன்றது தான் நானும் சொல்றேன். அதுதான் அங்கே கமெண்டாவுமே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இதுவரை நான் இதுவரை இந்த ஷோ பார்த்ததே இல்லை, ஆனால் விஜய் சேதுபதிக்காக பார்க்கலாம் என்று தோணுகிறது. ஸோ பிக் பாஸ் ஷோ பார்க்காதவங்க கூட விஜய் சேதுபதி சார் பிடிச்சிருக்கு, அவர் எப்படி பண்றாரு அப்படின்றதுக்காக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதும் தெரிய வருது. ஓகே, விஜய் சேதுபதி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா புதுசா கண்டு பழச மறக்கக்கூடாது. கமல் சார் சிறந்த மனிதர், சிறந்த அறிவாளி, மனிதன் என்ற வகையில் எல்லோருக்கும் தவறு நடக்கும், அதனால் அவரை ஒதுக்க முடியாது. அவர் தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய நடிகர், அவர் போல் வேறொரு நடிகரை பார்க்க முடியாது. சினிமாவில் உள்ளவர்களே அவர் அப்படிதான் சொல்வார்கள். கண்டிப்பா அதுல மாற்று கருத்து இல்லை. கமல் சார் மாதிரி ஒரு ரோலுக்காக அவ்வளோ இது பண்ணி பண்றது யாருமே வரலங்க, அது யதார்த்தம். ஆனா இந்த ஷோல அவர் பண்ண விஷயங்களை வந்து இதுவாயிருச்சு அப்படின்றதுதான். பட் அவரை நடிகர் விதியில கமல் சார் டாப்ல இருக்கார், அதுக்கு ஈடு இணை யாரும் இல்லைன்றது பாயிண்ட். பட் இந்த ஷோல வந்து எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாதுங்க, எல்லாருக்குள்ளேயும் தப்புகள் இருக்கு, சரிகள் இருக்கு. ஓகே, அதுல ஒரு சீசன் அப்படி நடந்து போச்சு, அதை ரியலைஸ் பண்ணா நல்ல விஷயம் தானே. ஃபைனலா ஆய் விஜய் சேதுபதி சாரை எபிசோடு பார்க்க அவ்வளோ ஆர்வமாக இருந்தேன். ஸோ I மீன் வந்து வீக்கெண்ட் எபிசோடு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்களாம். ஸோ கமல் சார் போயிட்டாருன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ விஜய் சேதுபதி சார் வந்தோடனே அவருக்காக பார்க்கலாம் அப்படின்ற நிலைமையில பல பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அந்த ஒரு மக்கள் செல்வன், மக்களின் குரலாய் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்தவரையும் நான் எபிசோட் பார்த்துட்டு தான் ஜட்ஜ் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடியே ஜட்ஜ் பண்ணி இவர் இப்படி தான் இருப்பாருன்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா அது தப்பு. ஸோ எபிசோடு என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருலாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 105 நாள் எபிசோடில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 30 நாட்களுக்கு மேலே விஜய் சேதுபதியோட இது இருக்குது. ஸோ அந்த வீக்கெண்டு தான் மெயின். அந்த வீக்கெண்ட் எப்படி அட்ரஸ் பண்ணுறாரு, ஹேண்டில் பண்ணுறாருன்றதெல்லாம் போக போக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து லைக் பண்ணிட்டு சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. பாய் பாய்.